ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம். அதுக்கு முட்டைக்கோசு, வெங்காயம், கேரட் பீன்ஸு, பச்சை மிளகா, பூண்டு, முந்திரி, ரெட்டு, க்ரீனு, எல்லோ, கேப்சிகம், இது கொத்தமல்லி தழை, ஒயிட் சுகர், சீனி ஒரு அரை ஸ்பூனு, பெப்பரு, உப்பு, வெங்காயம் இதெல்லாம் இப்போ கட் பண்ணிட்டு வந்துடலாம். உப்பு வச்சுருக்கேன், டொமேட்டோ சாஸும் சோயா சாஸும் எடுத்து வச்சுருக்கேன், ஆயில், அவ்வளோதான். வாங்க பாத்திரம் எடுத்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, பூண்டை வந்து ரொம்ப நைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வானொலி எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எல்லாத்தையும் நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நைஸாக பொடிசாகவும் கட் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். எவ்வளோ அரிசி போடுறோமோ, அதாவது 2 பவுல் ரைஸ் போட்டோம்னா பாஸ்மதி ரைஸ் தான் போட போகிறேன். நான் ஒரு பச்சை மிளகாவும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா காரம் எனக்கு பெப்பர் மட்டும் பத்தாது. ஸோ அதனால் முந்திரி பருப்பும் ஒயிட் சுகரும் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, ஒயிட் சுகர் எதுக்குன்னு நான் செய்யும்போது செய்கிறேன். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சீனி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஆயில் விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இங்கே வந்து ஒரு கிளாஸ் மட்டும் பசங்களுக்கு மட்டும் லஞ்சுக்கு தான். ஸோ அதனால் ஒரு கிளாஸ் மட்டும் பாஸ்மதி ரைஸ் வச்சுருக்கேன். ஒரு சிண்டு கால்படி சிண்டால். ஸோ ஆயில் போட்டாச்சு. பட்டர் போட்டால் நல்லாயிருக்கும். ஆயில் போட்டு பூண்டு வந்து ரொம்ப நைஸாக கட் பண்ணிக்கலாம். எனக்கு நான் வந்து பச்சை மிளகா வந்து நான் எனக்காக போட்டிருக்கேன், நீங்கள் போட வேண்டாம், பெப்பர் மட்டுமே போதும். பட் எனக்கு ஸ்பைஸியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸு, பீன்ஸு, கேரட்டு இதில் எல்லாமே போட்டு ஒரு பெரட்டை பெரட்டலாம். அதுக்கப்புறமா என்ன சொல்கிறது, குடமிளகாலாம் போட்டுக்கலாம். குடமிளகா வந்து ரெட்டு, எல்லோ, க்ரீன் இதெல்லாம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சீனி ஏன் எடுத்து வச்சுருக்கேன்னு கேட்டு சொல்லவா. சீனி இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டோன்னா இந்த கலர் கலராக இருக்குல்ல, க்ரீனு, எல்லோ, ரெட்டு அப்படின்னு அந்த கலர் வந்து அப்படியே இருக்கும். கலர் போகவே போகாது. சாப்பாடை பார்க்கும்போது செம்ம கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ அதனால் சீனி ஒரு அரை ஸ்பூன் போடும். ஸோ இப்போ கேப்சிகம் ரெட்டு, க்ரீனு, எல்லோ இதெல்லாம் போட்டுட்டேன். குடமிளகா வந்துட்டு நான் சந்தைக்கு போனப்போ எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கினேன், பீஸா செய்கிறதுக்கு, பர்கர் செய்கிறதுக்கு. ஸோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தேன் நான். பசங்களுக்கு ஒரு கிளாஸ் தான் ரைஸ் வச்சுருக்கேன், அதுக்காக. முந்திரி பருப்பும் ஆப்ஷனல் தான். நான் பசங்களுக்கு ஹெல்த்தியாக செய்யணுன்றதுக்காக போட்டிருக்கேன். யாரும் ஃப்ரைட் ரைஸில் போட மாட்டாங்க, ஆனால் நான் புதுசு புதுசாக போடுவேன். எதெல்லாம் ஹெல்த்தின்னு தோணுதோ அதெல்லாம் போடுவேன். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். செம்மையாக ரெஸ்டாரண்ட் 5 ஸ்டார் ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி சீனி போடுறோம்ல, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு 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 பிஞ்ச் மட்டும், ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் அஜினோமோட்டோ போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஹோட்டல்லலாம் தர அதே டேஸ்ட் அப்படியே இருக்கும். அதில் நம்ம வந்து பசங்களுக்கு நம்ம வீட்டில் செய்கிறோம், அதனால் செய்யலை. ஸோ தக்காளி டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். சோயா சாஸ் ஒரு அரை மூடி ஊற்றிக்கிறேன். ரொம்பலாம் நான் ஊற்ற மாட்டேன். ஸ்வீட்னஸ்ஸு இந்த சலசலன்னு இருந்தால் பிடிக்காது. ரொம்ப அப்படியே பொல பொல பொலன்னு அப்படியே இப்படி கையால் பிடிச்சி இப்படி போட்டோம்னா அப்படியே அள்ளி தெளித்த மாதிரி ரைஸ் அப்படி எடுத்து விட்டேற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த பக்கம் பால் வச்சு பொங்கி வந்துருச்சு.
இந்த பக்கம் இது எல்லாத்தையும் நான் வதக்கி எடுத்துட்டேன். லாஸ்ட்டில் வதக்கிட்டேன். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி வந்து ரொம்ப நைஸாக கட் பண்ணலாம். பெப்பர் நான் போட்டுக்கிட்டேன். நான் வந்து பெப்பர் வீட்டிலேயே ரெடி பண்ணது கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். நான் அப்படி தான் பண்ணுவேன் எல்லாத்துக்குமே. ஸோ அதை போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த பக்கம் ஒரு வாணலி வச்சு அதில் 2 முட்டையை எண்ணெய் ஊற்றி எடுத்து போட்டு உப்பு பெப்பர் போட்டு நல்லா என்ன சொல்கிறது, வறுத்துக்கலாம்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே உதிரி உதிரியாக அதையும் உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஃப்ரைட் ரைஸில் நான் எக்கு தான் போட போகிறேன். ஸோ இது எக் ஃப்ரைட் ரைஸாகவும் வச்சுக்கலாம், எக்கு போடாமல் வெறும் ரைஸாகவும் வச்சுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இதெல்லாம் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் போட்டுட்டா கூட நம்ம காலையில் இருந்து ரைஸ் வச்சு இதை அப்படியே இப்படி இப்படி பெரட்டினா போதும், வேகணும்லாம் தேவையில்லை அது. ஸோ இல்லையா, காயெல்லாம் அப்படியே இதை வந்து ஃபுல்லாக அதை ரைஸ் எல்லாம் இதை அப்படியே நல்லா கிளறி விட்டு அப்படியே பொல பொலன்னு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நல்லா வறுத்து பொல பொலன்னு உதிரியாக எடுத்துடலாம். ஓகே, இதோ இது மாதிரி உதிரியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ வறுத்து இருக்கும்ல, ஆல்ரெடி வதக்கி இருக்கோம் இல்லையா காயெல்லாம், அதுலேயே இதையும் போட்டுடலாம். போட்டுட்டு இதுலேயே ரைஸும் போட்டுடலாம். ரைஸு நான் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸு நான் ஒரு கிளாஸ் ரைஸ் தான் பசங்களுக்கு மட்டும்தான் லஞ்சுக்கு செய்கிறேன். ஸோ அவங்களுக்கு தான். முட்டை ஆம்லேட்டு தம்பிக்கு ரெடி பண்ணிட்டேன் தொட்டுக்கிற சைடிஷ்க்கு. பாப்பாவுக்கு வந்து முட்டை அலௌடு கிடையாது, யூகேஜி சரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தானே, அதனால் தம்பிக்கு முட்டை வந்து அலௌடு உண்டு சிக்ஸ்த்துங்கிறதுனால. ஃபிஃப்த்து வரையும் நான்வெஜ் அலௌடு கிடையாது. முட்டை மட்டும்தான் அதுவும் அலௌடு தம்பிக்கு, நான்வெஜ்னால் சிக்கன்லாம் கிடையாது. ஸோ அப்படி பாப்பாவுக்கு ஆம்லேட் வைக்கல, வெறும் ரைஸ் மட்டும் கொடுத்து அனுப்பியிருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு வடை போண்டா இது வச்சுருக்கேன். தம்பிக்கு வந்து எள்ளு மிட்டாயி, கடல மிட்டாயி, அதோட வடை 3 2 2 2 இதுக்கு. ஸோ இப்போது ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு தட்டு போட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க கிளறுனதுக்கப்புறம். அப்போ தான் வந்துட்டு நல்லா உள்ளே வந்துட்டு அந்த எல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரைஸ் தனியாக காயெலாம் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தம்பி லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணிட்டேன். ஒரு ஆம்லேட் போட்டு எடுத்து மேலே வச்சுட்டேன். அவ்வளோதான். பாப்பாவுக்கும் டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. Thank you so much. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு.